மீம்ஸ் பார்த்தேன். ஏதோ ஒரு 90s kids தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன போட்டிருந்தாங்கன்னா, இன்றைய தலைமுறைக்கு இந்த கஷ்டம் தெரிய வாய்ப்பில்லைன்னு. கருப்பு வெள்ளை டிவியில் இங்கிலாந்து வர்சஸ் நைஜீரியா போட்டி பார்க்கும்போது வரும் கஷ்டமா, பிரைட்னஸ் அதிகரிச்சா இங்கிலாந்து அணி தெரியாதான், பிரைட்னஸை குறைச்சா நைஜீரியா அணி தெரியாதான். நான் சொல்கிறேன், ஆண்டன் ஆடினா ரெண்டு அணியும் தெரியாது. அப்படி இருந்த நம்ம இப்போது செவுத்துல படம் தெரிகிற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். பழைய காலத்தில் வானொலியில் செய்தி, ஒளிப்பேழையில் பாட்டு எல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். அப்புறமா இந்த வாக்மேன் தெரியுமா, அதெல்லாம் வந்துச்சு. அப்புறம் படிப்படியாக காதொலி கருவி, தலையணி கேட்பொறி, அதான் இந்த இயர்ஃபோன் ஹெட்ஃபோன்லாம் வந்துருச்சு.
நாம பாட்டுக்கு அதை போட்டுட்டு பேசிட்டு போயின்னு இருப்போம். ஆனால் பக்கத்தில் போகிறவர் அவரை தான் திட்டிட்டோன்னு நினச்சி நம்மளை வந்து அடிப்பார்.
இப்போது நம்ம எதுக்கு எடுத்தாலும் ஃபோனு, வாட்ஸ்அப்பு, மெசேஜ்னு கிட்ட வரதா நினச்சிட்டு தூர தூரமாக போயிட்டுருக்கோம். யாருமே மூஞ்சியை கொடுத்து கூட பேசுறதில்ல. நாமெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு வரோன்னே தெரியாமல் வந்துட்டுருக்கோம். அப்படியே வந்தாலும் இங்கே நமக்கு கொடுக்குற நோட்ஸ் எல்லாத்தையும் வகுப்பறையிலே எடுக்காமல், டே மச்சான் இதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறியான்னு கேட்டுட்ருக்கோம். பசங்க தான் அப்படின்னு பார்த்தா பொண்ணுங்க அதுக்கு மேலே.
ஏய், இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமாடி அப்படின்னு ஒரே வீண் பேச்சு தாங்க.
இந்த ஃபோனு நம்ம கையில் இருக்கிற சவப்பட்டி மாதிரி. இவ்வளோ பெரிய உலகம் இருக்கும்போது ஒரு பெணம் போல் அதுக்குள்ளேயே அடங்கியிருக்கோம். இது நாகரிக வளர்ச்சியோட ஒரு மிகப்பெரிய சாபம்னே சொல்லலாம்.
முன்னாடிலாம் ஒரு புகைப்படம் எடுக்கணும்னாலே ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இப்போ திருமணத்துக்கு முந்தைய புகைப்படம், திருமணத்துக்கு பின் புகைப்படம், கர்ப்பிணி பெண்களுக்கான புகைப்படம்.
நீ ஒன்று சொல்ல மறந்துட்ட பாரு, குழந்தைகளுக்கெல்லாம் 1 மாத புகைப்படம், 2 மாத புகைப்படம்லாம் எடுக்கிறாங்களே.
ஆமாம், இதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் எல்லாம் ஒரு அளவு தானே ப்ரோ. நமக்கே இது கொஞ்சம் ஓவராக தெரியல. நாகரிக வளர்ச்சிங்கிறது நம்ம பயன்படுத்துகிற முறையில் தாங்க இருக்குது.
நல்ல விதத்தில் பயன்படுத்தினோன்னா அது நமக்கு வரம் தான். தவறாக பயன்படுத்தினோன்னா நமக்கே அறியாமல் அது சாபமாக முடியும்.